இரத்தினபுரி மாவட்ட மக்கள் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மண் சரிவு அனர்த்தங்களினால் பல்வேறு சிரமங்களையும் அச்சுறுத்தல்களையும் எதிர்நோக்கி வருகின்றனர்.
இரத்தினபுரி மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் ஆகாய மார்க்கமாக இன்று பெற்றுக்கொண்ட காட்சிகளை இவை. இன்று பகல் வேளையிலும் ரத்தினபுரியை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளில் எட்டு முதல் பத்து அடி வரை நீர் நிரம்பி காணப்பட்டது. முப்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் உள்ளிட்ட நிவாரணக் குழுக்கள் இணைந்து மக்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டனர். களவான இன்னும் நீரில் மூழ்கியுள்ளதுடன் களவான வைத்தியசாலையின் நோயாளர்கள் இன்று ஹெலிகாப்டர் மூலம் ரத்தினபுரி வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.